உலகிலேயே அதிகம் விற்கப்படுற பழம் எது தெரியுமா? நீங்க நினைக்கலாம், மாம்பழமா, ஆப்பிளா, ஆரஞ்சா? உலகிலேயே அதிகம் விற்கப்படுற பழம் வாழைப்பழம் தான். ஒவ்வொரு நாளும் உலகம் முழுக்க நூறு பில்லியன் வாழைப்பழங்கள் விற்கப்படுறதாம். அது மட்டும் இல்ல, இது உலகிலேயே அதிகம் பயிரிடப்படும் பழமும் கூட. வாழைப்பழம் உடலுக்கு சக்தி தருது, வெப்பத்தை குறைக்குது, மூளைக்கும் நல்ல சக்தி தர்றது. அதனாலதான் நம் நாட்டுல பழங்கள்ல முதலிடம் வாழைப்பழத்திற்கு தான். வாழைப்பழம் என்றாலே நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும் பழம் தானே. ஆனா வாழைப்பழம் பல வகைகள் இருக்கு தெரியுமா? நம்ம நாட்டிலே மட்டும் முப்பதுக்கும் மேல் வாழை வகைகள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் தனி சுவை, தனி நன்மை. அதில் பிரபலமானவை மலையாழை, நெய்யாழை, ரசத்தாழை, போவன், மொந்தன், சீமை வாழை, பூவாழை, இப்படி பல வகைகள். உதாரணத்திற்கு நெய்யாழை சாப்பிட்டா உடல் சூடு குறையும், மென்மையான சுவை இருக்கும். மொந்தன் வாழை ஜீரணத்துக்கு நல்லது. பூவாழை பெண்களுக்கு ஹார்மோன் சமநிலைக்கு உதவும். அதனாலதான் பழைய காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் வாழை செடி இருந்தது ஒரு வழக்கம்தான், டெக்கரேஷனுக்காக இல்லை. ஒவ்வொரு வாழை வகையும் ஒரு அர்ப்பணிப்பு மாதிரி, இயற்கை நமக்காக கொடுத்த ஒரு சக்தி நிறைந்த பரிசு. ஆனா இதுல ஒரு ரகசியம் இருக்கு. வாழை செடி ஒரு மரம் இல்லை, அது ஒரு பெரிய மூலிகை மாதிரி தான். அதனால் தான் அது விரைவா வளருது. சிறிய தோட்டம் இருந்தாலும் ஒரு வாழை செடி போட்டா போதும், நமக்கு நிழலும் கிடைக்கும், பழமும் கிடைக்கும். இதுதான் நம்ம வாழைப்பழத்தின் வித்தியாசமான உலகம். இப்படி இன்னும் சுவாரஸ்யமான பழக்கதைகளுக்காக சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.